ஓம் சக்தி ஓம் மலையனூர் அங்காளம்மன் தாயே துணை. குலதெய்வ கோவிலுக்கு இன்று அமாவாசை அதுவுமாக கோவிலுக்கு போய் வரலாம். போயிட்டு வர்றப்போ நம்ம குலதெய்வ மடியில் வச்சு தர எலுமிச்சை பழ கனி வாங்கி கொண்டு நம்ம பூஜை அறையில் வச்சிக்கலாம். அது வந்து மறு அமாவாசை வரைக்கும் அது வந்து நல்லா இருந்துச்சுன்னா ஓகே. அது காய காய நமக்கு நல்லது. அதே போல் வந்து இன்றைக்கி வந்து எல்லா கோவில்கள்லேயும் மகா யாகங்கள் வளரப்படும். ஏன்னா ஏன் மகா யாகம் செய்கிறாங்கன்னா, அப்போ தானே எல்லா அம்மன் கோவிலுக்கும் சக்தி கிடைக்கும். அதனால தான் இந்த யாகத்துலலாம் நம்ம உக்காந்தோன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகள், கெட்ட எல்லாமே அந்த யாகத்தில் பொசுங்கிடுன்றதுனால தான் அந்த. ஏன்னா யாகத்தில் வந்து நிறைய மூலிகையெல்லாம் போடுவாங்க. அந்த புகைச்சல் நம்ம வந்து வாங்கக்குள்ள நம்ம உடம்புல நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கும். நல்ல எந்த மன அமைதியாக இருக்கும். அதனால தான் நம்ம யாகத்தில் உட்கார்றது அவ்வளவும் நல்லது. ஏன்னா நம்ம எப்பயாவது இந்தமாரி யாகம் மாதத்துல வர ஒரு ஒரு அமாவாசையில் ஒவ்வொரு கோவில்லேயும் இந்த மாதிரி மகா யாகங்கள் வளரும். அமாவாசை அதுமா நம்ம குலதெய்வத்தை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. போயிட்டு அதுக்கான கனி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம வீட்டில் நம்ம குலதெய்வம் நமக்கு காத்திருக்கும். யாரும் நமக்கு எந்த இதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து நம்மளை காத்து ரட்சிக்கும். அதனால தான். ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தியே ஓம் சக்தியே. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.